என் அன்பு பிள்ளையே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பது உனக்கு தெரியாதா தங்கமே? இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி என்பதை புரிந்து கொள். அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம் தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்னவென்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். முதலில் தேவைகளை உருவாக்காமலேயே நமக்கு அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என வருந்துகின்றோம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் பட்டியலிடுங்கள். அதை மனதில் அடிக்கடி நினைத்து வாருங்கள். உங்களுக்கு தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டு உழற்றாமல் மகிழ்ச்சியான மனநிலையில் எப்போதும் இருங்கள். உங்கள் எண்ணம் ஒவ்வொன்றாக நிறைவேறத் துவங்கும். மனதால் ஆழ்ந்து நினைப்பதை பிரபஞ்சம் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதே நியதி. அப்படி மனதால் படைக்கப்பட்டதே பிரபஞ்சம். உங்கள் மனதால் வேண்டியதை படைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த மாபெரும் சக்தியே நீங்கள்தான். வாழ்க்கை அற்புதமானது குழந்தையே, கொண்டாடு. அன்பு என்கின்ற விசைதான் அனைத்தையும் இயக்குகின்றது. உன் வாழ்க்கையை வழக்கம் போல் நகர்த்தாமல் சற்று மாற்றிப்பார். அனைத்தும் மாறும். இது சத்தியம். ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து. சாந்தி ஏற்படும். தைரியமாக இரு. எதையும் தாங்கிப்பார். வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உனக்கு எப்போதும் துணையிருப்பேன் தங்கமே. கலங்காதே. என் நிலை எப்போது மாறும் என்று புலம்பாதே. சீக்கிரம் மாறும் என்று நம்பு. உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா தங்கமே. உன்னை தூக்கி எறிந்து விட்டார்களே என கலங்காதே. நீ தூக்கி எறிய கல் இல்லை தங்கமே. வைரம் என்பதை தூக்கி எறிந்தவர்கள் பார்க்கின்ற அளவிற்கு உன்னை இந்த Sai பிரகாசிக்க செய்வேன். கலங்காதே. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என வருந்தாதே. நீ கூறும் நல்வார்த்தைகளை செவி சாய்க்காமல் இருப்பவர்களுக்கே இழப்பு என உணரும் காலம் கண்டிப்பாக வரும். வாடி வருவோர்க்கு வலிமையை தந்து படுகின்ற துன்பங்கள் பறந்திட செய்து ஈடில்லா செல்வங்கள் இல்லத்தில் சேர்த்து பெரும் புகழ் தேடி தந்து நான் உன்னை வாழ வைப்பேன். என் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள். நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ அனுபவிப்பாய்.
சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போதும், வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது தங்கமே. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் ஏதும் இல்லை. அன்பு குழந்தையே, நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை, எல்லாவற்றையும் என் saiappa செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நாம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். துன்பம் மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாதே. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொள். துணையாக உன் saiappa நான் இருப்பேன் தங்கமே. தேவைகள் முடிந்ததும் தேராக இருந்தாலும் வீதியில் தான் நிற்க வேண்டும். எனது மாய வித்தை இதோ ஆரம்பமாக போகின்றது உன் வாழ்க்கையில். இனிதான் ஆட்டம் களை கட்டப் போகின்றது. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன் தங்கமே. கலங்காதே. உன் saiappa என்று உனக்கு துணை இருப்பேன். என்னை நாடி வந்தால் நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகின்றேன். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றங்கள் வரும். என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷமுடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ.
ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். சாயி என்கின்ற அன்பு செல்வத்தை உன்னை நீ மறந்து உண்மையாய் துதித்து நன்மை வருமென்று நம்பி விடாமல் நாமத்தை சொல்லு. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். முழு மனதோடு சாயியை வேண்டினால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் நான் மாற்றுவேன். உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் வழிகளில் வழித்துணையா நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே, நல்லதே நடக்கும். எவ்வளவு இருந்தாலும் எளிமையாக இரு. கர்வம் நமது தலையை அலங்கரிக்காது, மாறாக பாரத்தை கொடுத்து நம்மை பலவீனப்படுத்தும். எது ஒன்றும் இல்லாமல் போனாலும் அதை பற்றி கவலைப்படாதே. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு எதையும் தந்துவிடாது குழந்தையே. மாறாக வாழ்நாள் முழுவதும் தோல்வியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும். எப்போதும் இந்த சாகியை நம்பு. என் பாதங்கள் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை விட்டு அகல மாட்டேன். உன் வருங்கால துணை மேல் நம்பிக்கையோடு இரு. அவர் நீயே கதி என்று உன்னிடம் இருப்பார். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாப்பேன். எதற்காகவும் அஞ்சாதே. நான் இருக்கின்றேன். தாங்க முடியாத கஷ்டத்தை கூட என் துணையுடன் கடந்து செல்ல முடியும் உன்னால். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். என் தங்கமே, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். நான் உனக்கு துணை இருப்பேன். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் என் saiappa இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே. உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன்.
நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ வெற்றி பெறுவாய். என் ஆசைகள் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. நீ இடம் மாறப் போகின்றா. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப்போகின்றா. நீ இப்போது போராடி கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். காத்திரு, நீ நினைப்பதை உனக்கு தருவேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கு என நீ நினைத்து வாழ பழகிவிட்டாய். மகிழ்ச்சியை நீ தேடி செல்ல வேண்டியதில்லை. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் குழந்தையே, உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் குழந்தையே. உன் வீட்டில் நான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். இனி வரும் நாளெல்லாம் உனக்கு ஜெயமே. சாயியின் பிள்ளை நீ. பிறர் உன்னை உதாசனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன் குழந்தையே. முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகின்றது. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். உனக்கு துணையாக ஏதாவது ஒரு உருவில் உன் அருகில் நான் இருக்கின்றேன் தங்கமே. கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ முன்னேறுவது நிச்சயம் குழந்தையே. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இனி கலங்காதே. என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. saiappa இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன் குழந்தையே. இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். சாய்ராம் சாய்ராம் என்றே சொல்லு. சாந்தம் நிலவிடும் சிந்தனையில் கொள்ளு. சிரம் பணிந்தே நீ வணங்கி நில்லு. வாழ்விப்பான் சாயி என நம்பியே செல்லு. துணையாக நான் இருப்பேன். சாயியே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி அவர் அருகில் யாரும் செல்ல முடியாது.
ஷீரடிக்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே சாய்பாபாவின் விருப்பப்படியே நடக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. சோர்வுடனே நீ சாய்ந்த போது என் தோள் தந்து உன்னை அணைத்துக் கொள்ளும் அன்னையாய் நான் இருப்பேன் குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. விடியலுக்காக காத்திருந்த உனது வாழ்வில் இனி நான் சூரியனாக வந்து ஒளியை தருவேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன் தங்கமே. நீ தற்போது இருக்கும் சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. நான் எந்த நேரமும் அதை மாற்றுவேன். நீ சாப்பிடாமல் இருப்பது நல்லதல்ல தங்கமே. தேவையான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்ள வேண்டும். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் நான் வருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? இது வெறும் வார்த்தை அல்ல, உன் தந்தையின் சத்திய வாக்கு. உனக்கானது உனக்கு நடக்கும். அதுதான் விதி. இதை நீ ஒருமுறை பரிசோதனை செய்து பார். பிறகு தெரியும் இது உண்மை என்று. சுவாசத்தை கவனி, ஆயுள் கூடும். வார்த்தையை கவனி, மதிப்பு கூடும். செயலை கவனி, நிதானம் கூடும். எண்ணங்களை கவனி, வாழ்க்கையில் வெற்றிகள் கூடும். கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு முறை, வாய்ப்பு இருந்தால் இருமுறை, உழைப்பு என்ற ஒன்று இருந்தால் போதும். ஒவ்வொரு முறையும் வெற்றி உனது தான். கடல் பெரியது தான், ஆனால் சந்தோஷங்களை தருவதென்னவோ சிறு சிறு அலைகள் தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடு. மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று. என் வைரமே, தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் உனக்கு பிரகாசமாக இருக்கும். மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்ல முடியாது என்பதற்காக கடவுள் கொடுத்த வரம் தான் நட்பு. குழந்தையே, நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். யார் உண்மையான உறவென்று அறிய வேண்டுமா?
பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். பின் அனைவரையும் புரிந்து கொள்வார். உன் குடும்ப பிரச்சனை இன்றோடு தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.